தலைப்பு வசனமா சில வசனங்களை சொல்றேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் ஒருத்தர். லூக்கா 5:32. ஏதாவது எடுத்து அடிக்காத குழவி கையில் அடிச்சு வாவான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. லூக்கா 5:32.
அவர்களை விட்டு எடுபட்ட நாட்கள் வரும். அந்த நாட்களிலே பாவிப்பார்கள் என்றார்.
லூக்கா 5:32.
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புவதற்கு
நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
அழைத்து வந்தேன் என்றார்.
அல்லேலூயா. நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அப்போ ஏசப்பா எதுக்கு வந்தாரு? பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு, மனமாற்றம் அடைவதற்கு அழைக்க வந்தார். மார்க் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மார்க் 1:15 சீக்கிரமா படிங்க. ஒரு ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு எடுத்துங்க. மார்க் 1:15. காலம் நிறைவேறிற்று,
தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று.
தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி
மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிங்கள்.
சுவிசேஷத்தை விசுவாசிங்கள் என்றார். அப்ப காலம் நிறைவேறிற்று, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க? மனம் திரும்புங்க, சுவிசேஷத்தை விசுவாசிங்க. என்ன சுவிசேஷம்? இயேசு என்ற ஒருவர் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். இந்த உலகத்துல வந்திருக்கிற இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்வதே சுவிசேஷம், ஏற்றுக்கொள்வதே சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை நீங்க விசுவாசிக்கிறதுக்கு மனம் திரும்புங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மத்தேயு 4:17. மத்தேயு
அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவன் என்னுடைய நேசகுமாரன்.
மத்தேயு 4:17.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள்.
யாராவது ஒருத்தர் படிங்க.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்கத் தொடங்கினார்.
அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இதுல ஏதாவது யாராவது ஒருத்தர் மனம் மாறுங்கன்னு சொன்னாங்களா, இல்ல மதம் மாறுங்கன்னு சொன்னாங்களா? மதம் மாறுங்கன்னு எங்கேயுமே இல்லை. பைபிள்ல மதம் மாற்றத்துக்கான இடமே இல்லை. மதம் மாறல, இந்த மனம் மாறணும், இந்த மனசு மாறணும். சரி, என்ன மனசு மாற வேண்டும்? அதை நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆதியாகமம் 34ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல தீனாளின் மேல் அந்த சீகேமுடைய குமாரனுக்கு என்ன உண்டாயிற்று? அந்த ஆதியாகமம் 34:3 படிங்க.
ஆதியாகமம் 30.
அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாள்
அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தியாகிய தீனாளின் மேல் அப்ப பாருங்க, இன்னைக்கு அநேக மக்களுடைய, அநேக வாலிபர்களுடைய மனசு எங்க இருக்கு?
பற்றுதலாய் இருந்தது.
எத்தனை ஏதோ பொம்பளை மேல கவனமா இருக்கு, பொம்பளை மேல மனசு பற்றுதலா இருக்கு. இந்த மனசு பொம்பளைங்க மேல பற்றுதலா இருக்கு. இங்க ஒருத்தன் அப்படித்தான் பண்ணியிருக்கான். யாக்கோபு போயிருக்கான். யாக்கோபுக்கு 12 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை. யாக்கோபுக்கு 12 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை. இந்த பொம்பளை பிள்ளை வந்தவ சும்மா வீட்டுக்கு அடங்கி வீட்டுல உட்காரக்கூடாது, ஊர் எப்படி இருக்குன்னு சுத்தி பார்க்க போனாலாம். சுத்தி பார்க்க போகும்போது அந்த சீகேம் நாட்டவர், அங்கே இருக்கிற அந்த சீகேம் நாட்டில் இருக்கிற முக்கியமான ஒரு பெரிய ஒரு தலைவனுடைய மகன் இவளை பார்த்துட்டான். பார்த்தவன மனசு கெட்டு போச்சு. அல்லேலூயா. மனசு கெட்டு போனதுனால குறிப்பிட்ட காலங்கள்ல இவளை அடைஞ்சான், கடைசியில செத்தும் போனான். நடந்தது உங்களுக்கு தெரியும். கடைசியில இவங்க அண்ணங்க மேல சேர்ந்து போட்டு அடிச்சவனை கொன்னே போட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேகருடைய மனசு எப்படி இருக்குன்னா, பெண்கள் மேல் பற்றுதலா இருக்கு. காதல் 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 காதல்னு அலையிறான். ஆம்பளை பொம்பளை மேல காதல், பொம்பளை ஆம்பளை மேல, அப்பதான் காதல் வரும். அப்புறம் வேற எப்படி வரும் நான் கேக்குறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு பொண்ணும் மாப்பிள்ளையும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை, தாய் தகப்பன் பார்த்து நியமிக்கிறதுக்கு முன்னாலேயே போட்டோ இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு எடுத்து டிஜிட்டல் போர்டில் போட்டுறாங்க கல்யாணத்துக்கு. அட கல்யாணமா, கல்யாணம் ஆக போதா, கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இன்னைக்கு டிஜிட்டல் போர்டு போடுறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேவலமா இருக்கு இன்னைக்கு. இப்படி மனசு கெட்டு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட மனசுல போனான்னா இவன் ஆறா துயரத்தை சந்திப்பா, கடைசியில உயிரும் போகும். அல்லேலூயா. ரெண்டாவது, மனசு எப்படி இருக்கக்கூடாது? எப்படிப்பட்ட மனசு ஆண்டவர் மாத்த வந்தார்? ஆதியாகமம் 41:8 படிங்க. 41:8. காலமே பார்வோனுடைய மனம் கலங்கி கொண்டிருந்தது.
காலமே பார்வோனுடைய
காலமே பார்வோனுடைய மனம் கலங்கி கொண்டிருந்தது. அப்போ கலங்கி கொண்டிருக்கிற இருதயம், மனம்.
அப்பொழுது அவன்
பார்வோன் ஒரு சொப்பனத்தை பார்த்துட்டான். இன்னைக்கு அநேகருடைய மனசுல சொப்பனம் பார்த்து பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறார்கள். கலங்கி கொண்டிருக்கிற மனம். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய மனசுல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. என்ன நடக்குமோ, இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன் என்ன நடக்குமோ தெரியல, இப்படி ஒரு சொப்பனம் கண்டேன் என்ன நடக்குமோ தெரியலன்னு அநேகருடைய மனம் கலங்கிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு பார்வோனுடைய மனசே ஒரு சொப்பனத்தை கண்டு பெரிய ராஜா, எல்லா வசதியும் படைச்சவன், எல்லா நாட்டையும் விட அவனுக்கு நாட்டுல செல்வம் இருக்கு. எகிப்து தேசத்தினுடைய ராஜா பார்வோன். அவன் என்ன செய்யறான்? தன்னுடைய மனசு காலையிலே எழுந்திரிச்சு சொப்பனத்தை நினைச்சு நினைச்சு கலங்கி அழுதுகிட்டு இருக்கான்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எத்தனையோ பேர் சொப்பனத்தை கண்டு சொப்பனத்தை நினைச்சு நினைச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அழுதுகிட்டு இருக்கீங்க. நேற்று யாரும் சொப்பனம் கண்டுங்க அழுதுட்டு வந்திருக்கீங்களா? கலங்கி போய் வந்திருக்கீங்களா? அல்லேலூயா. அப்படி இருந்தா கூட மனசை மாத்த சொல்றாரு. இதுக்குதான் மனமாற்றம். மூன்றாவது யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் படிங்க. மார்க் 14, சாரி, யாத்திராகமம் 14:5. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
ஜனங்கள் ஓடி போய்விட்டார்கள்
ஜனங்கள் ஓடி போய் விட்டார்கள்
என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது,
என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது,
ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும்
ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோனும் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு.
அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு
அப்ப வேறுபட்ட மனம், வேறுபட்ட மனம். அல்லேலூயா. என்ன ஆகி போச்சு? மனம் வேறுபட்டுருச்சு, மனம் வேறுபட்டுருச்சு. இன்னைக்கு அநேகருடைய மனம் அடிக்கடி வேறுபட்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அடிக்கடி அநேகருடைய மனம் வேறுபட்டு வேறுபட்டு வெறுப்பாகிட்டு இருக்கு. என்னது? தான் நினைச்சது நடக்கல. அல்லேலூயா. தான் நினைச்சது நடக்கல, தான் எதிர்பார்த்தது நடக்கல. ஐயோ, என்னை விட்டு எல்லாரும் போறாங்க, என்னை விட்டு எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க என்று அந்த பார்வோனும் அவனுடைய ராஜா, அந்த ராஜாவுடைய மனமும் அவனுடைய ஊழியக்காரருடைய மனமும் வேறுபட்டுருச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த வேறுபட்ட மனம், இன்னைக்கு அநேகருடைய மனம் வேறுபட்டு போய்கிட்டு இருக்கு, வேறுபட்டு போய்கிட்டு இருக்கு. அநேகருடைய மனசு என்ன பண்ணிட்டு இருக்கு? வேறுபட்டுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நமக்கு எதிராக பல காரியம் நடக்குது இல்ல? பாருங்க, விஜயம் பிரதர் கூட பல பிரச்சனை. ஒரு சொந்த சகோதரன் கஷ்டப்பட்டு எப்படி வளர்த்திருப்பாரு. அவன் படிப்புக்கெல்லாம் ஓடுவார், அடிக்கடி இங்கேருந்து ஓடுவார், ஐடிஐ சேர்க்கறதுக்கு, அவனுடைய சர்டிபிகேட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு, அவனுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்காக எங்கெல்லாமோ ஓடுவார் அந்த மனுஷன். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு அந்த சகோதரனுக்கு விரோதமா அவன் மனசு எப்படி இருக்கு? வேறுபட்டு போயிருக்கு. அது என்னது? மனம் வேறுபட்டு போயிருக்கு. இன்னைக்கு அநேகர் நன்மை செஞ்சவங்களை, இப்ப நான் கூட இருக்கேன், ஊழியம் செய்யறேன், உங்களுக்காக எவ்வளவோ காலங்களா உத்தரவாதம் பண்ணி உங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிச்சு கர்த்தருக்குள்ள உங்களை எப்படியாவது பலப்படுத்தி உங்களை தேவனுடைய ராஜ்யம் வரைக்கும் நடத்தி போகணுங்கிற அந்த சந்தோஷத்துல நான் ஓடிட்டு இருக்கேன். உங்களை கண்டிச்சா உங்களுக்கு மனசு வேறுபட்டுருது. உங்களை கொஞ்சம் நெருக்கிட்டா உங்க மனசு வேறுபட்டுருது. உங்களை கொஞ்சம் டைட் பண்ணிட்டா மனசு வேறுபடுது. இந்த வேறுபட்ட மனசு மாறணும். ஆமென், அல்லேலூயா. அடுத்த நாலாவது லேவியராகம புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிங்க. லேவியர் 5:4. லேவியராகமம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மனிதர் பதறி அப்படின்னு ஆரம்பிக்குது பாருங்க.
மனிதர் பதறி
மனிதர் பதறி
ஆணையிடும் எந்த காரியத்தினாலும்
ஆணையிடும் எந்த காரியத்தினாலும் ஒருவன் தீமை செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல்
ஒருவன் தீமை செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல் உதடுகளால் பதறி ஆணையிட்டு
பதறி ஆணையிட்டு
பின்பு அவன் அதை அறிந்து கொண்டால் அதை குறித்து குற்றமுள்ளவனாவான்.
குற்றமுள்ளவனாவான். அப்படின்னா நன்மை செய்யறதையும் தீமை செய்யறதையும் குறித்து ஒரு அறிவற்ற மனம். நம்ம நன்மை தான் செய்யறோமா, தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? சபையில கரெக்டா தான் வந்துகிட்டு இருக்கோமா? கர்த்தர் விரும்புறபடி நம்ம வாழ்க்கை செட்டிலா அமைஞ்சு போய்கிட்டு இருக்கா, இல்லைன்னா அதை விட்டு தாறுமாறா போய்கிட்டு இருக்கோமா என்கிறதை குறித்து நம்ம நன்மையா தான் நடக்கிறோமா தீமையா தான் நடக்கிறோமாங்கிறத குறித்த அறிவு இல்லாம நடந்துவிட்டு அதுக்கப்புறம் நீ செய்தது தவறு என்று அறிய வந்தால் நீ குற்றமுள்ளவனாய் தீர்க்கப்படுவாய். கர்த்தர் நியாய தீர்ப்புல உன்னை குற்றம் உள்ளவனாய் தீர்த்துருவார். அதனால நம்முடைய மனசு மாறணும். ஆமென். நன்மை செய்யறோமா தீமை செய்யறோமான்னு தெரிகிற மனசு வேணும். அதை யார் தான் கொடுக்க முடியும்? இயேசு தான் கொடுக்க முடியும். நீ நன்மையான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கியா? நீ போற பாதை சரிதானா? நீ அறிவாதான் நடக்கிறியா? நீ நன்மையா தான் நடக்கிறியா? நீ தீமை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? தீமையான பாதையில போறியாங்கிறத இப்ப அறியாம பதறி ஏதாவது பேசுற, இப்ப அறியாம பதறி எங்களுக்கு விரோதமா நடக்கிற, அல்லது நீ ஒருத்தர் உனக்கு நன்மை செய்யற வர்ற ஒருத்தர்கிட்ட பதறி பேசுற, அப்புறமா நீ அல்ல அவங்க சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு யோசிக்கும் போது நீ நீதிமான் ஆக்க முடியாது, ஆக்கப்பட முடியாது. நீ யார மாறுவ? குற்றவாளியாய் தீர்க்கப்படுவாய். அப்ப இந்த மாதிரி பதறி நல்லது செய்யறோமா கெட்டது செய்யறோமான்னு தெரியாமலே செய்து கொண்டிருக்கக்கூடிய மனம், இந்த மனம் மாறணும். ஆமென். இன்னைக்கு அநேகர் என்ன பண்றான்? என்னெல்லாமோ பண்ணிட்டு பக்தின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். விக்கிரகத்தை வணங்கிட்டு பக்தின்னு நினைக்கிறான், வேலை குத்திட்டு பக்தின்னு நினைக்கிறான். ஒரு சாமி ஒரு மனிதனை இம்சை பண்ணி தனக்கு பக்தி பாராட்ட சொல்ல போறதே இல்லை. ஆமென், அல்லேலூயா. ஐந்தாவது, எதிலிருந்து நீ மனம் மாற வேண்டும்? என்ன மனம் இப்பொழுது உன்னிடத்தில் இருக்கிறது? எண்ணாகம புத்தகம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எண்ணாகமம் 23:19. எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம்.
பொய் சொல்ல
பொய் சொல்ல
தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரன்
மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அப்ப மனம் மாறுகிற மனிதன், மனம் மாறுகிற மனம், மாறுகிற மனம்னா மனம் திரும்புகிற மனம் இல்ல, மாறுகிற மனம். இன்னைக்கு தருவேன்னு சொல்லுவான், நாளைக்கு நான் சொல்லவே இல்லைம்மா. இன்னைக்கு நான் செய்யறேன்பா, நாளைக்கு செய்யலம்பா.
அல்லேலூயா. இன்னைக்கு என் பாவத்தை நான் ஒத்துக்கிறேன்பா, நாளைக்கு நான் பாவமே செய்யலப்பா, நான் எங்க பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிடுவான். மாறுகிற மனம், அதாவது உண்மையிலிருந்து மாறி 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 பேசுற மனம். இன்னைக்கு அநேகர் மாறி மாறி தான் பேசுவாங்க. அநேகருடைய வாழ்க்கை மாறி மாறி பேசுகிறதுனால வாழ்க்கை வீணா போயிட்டு. மாறுகிற மனம். அல்லேலூயா. நீ மனம் மாறக்கூடாது, மனம் மாறக்கூடாது, மனம் திரும்பணும். ஆமென். மனசு மாத்தி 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 இருக்கக்கூடாது. முதல்ல கர்த்தரை ஏத்துக்கிறேன்னு சொல்லுவான். அப்புறம் கர்த்தரையெல்லாம் ஏத்துக்க முடியாது, ஏத்துக்கிட்டா ஞான ஸ்நானம் எடுக்க சொல்லுவாங்க, ஏத்துக்கிட்டா பரிசுத்தாவி பெற சொல்லுவாங்க, ஏத்துக்கிட்டா எல்லாருக்கும் முன்னால சாட்சியை நில்லும்பாங்க, ஏத்துக்கிட்டா வெள்ளை துணி கட்ட சொல்லுவாங்க, ஏத்துக்கிட்டாக்கா ஆடம்பரத்தை வெறுத்துரும்பாங்க. அதனால இதெல்லாம் முடியாது. ஆமென். இப்படியெல்லாம் இருக்கிற மாறுபட்ட மனம், மாறுபட்டு மாறுபட்டு போகிற மனம். சரி, ஆறாவது என்ன மனம்? உபாகம புத்தகம் 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உபாகமம் 30:17 படிங்க. உபாகமம் 30:17.
நீ கேளாதபடிக்கு,
நீ கேளாதபடிக்கு,
மனம் பேதித்து, இழுப்புண்டு போய், வேறே தேவர்களை பணிந்து,
மனம் பேதித்து, இழுப்புண்டு போய், வேறே தேவர்களை பணிந்து,
அவர்களை சேவிப்பாயானால், நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு,
அவர்களை சேவிப்பாயானால், நீங்கள் சுதந்தரிக்கிறதற்கு,
யோர்தானை கடந்து போகிற,
யோர்தானை கடந்து போகிற தேசத்தில், அஹ், நெடுநாள் வாழாமல், நிச்சயமா அழிஞ்சு போவீங்க.
தேசத்தில், நெடுநாள் வாழாமல், நெடுநாள் வாழாமல், நிச்சயமாய் அழிந்து போவீர்கள்.
இப்ப என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, மனம் பேதித்து. இன்னைக்கு நம்ம சபையை விட்டு நிறைய பேர் போயிருக்கிறான். எப்படி போயிருக்கான் தெரியுமா? மனம் பேதிச்சு போயிருக்கான். பேதிச்சுன்னா என்ன அர்த்தம்? மனம் பேதலித்து. அவன் மனசுல கள்ளங்கபடம் இருந்திருக்கு, அவன் மனசுல அக்கிரமம் இருந்திருக்கு, அவன் மனசுல சுயம் இருந்திருக்கு, அவன் மனசுல தேவனுக்கு பயப்படும் பயமே இல்லாம இருந்திருக்கு. என்னடா, எங்க போனாலும் ஏசப்பாவை தான் கும்பிட போறோம், ஏசப்பாவை தான் ஆராதிக்க போறோம், ஏசப்பாவை தான் வணங்க போறோம். நமக்கு கொடுக்கப்பட்ட சபையிலேயே நம்ம நிலைச்சு நிற்போமே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற போதகரையே நம்ம தெய்வமா போதகரா ஏத்துப்போமே, தெய்வ போதகரா ஏத்துப்போமே, ஏன் அடுத்து இன்னொருத்தங்கிட்ட ஓடணும்? இப்படி போறவன் கர்த்தர் அவனுக்கென்று கொடுக்கிற தேசத்துல அவன் அழிஞ்சு போவான்னு வசனம் சொல்லுது, நான் சொல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருக்கு பேதிக்கிற மனம், பேதலிக்கிற மனம், மனம் பேதித்து அந்நிய தேவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க ஏசப்பா தான் வணங்கிட்டு இருந்தான், ஏசப்பா தான் ஆராதிச்சான். இப்ப அவன் வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு யோசிக்கிறான், வேற ஒரு இடத்துக்கு போகணும்னு யோசிக்கிறான். அங்க மட்டும் இயேசுநாதரை பத்தி பேச மாட்டாங்களா? அங்க உபதேசம் இருக்காதா? உண்மையான ஊழியக்காரனாக்க உபதேசம் பேச மாட்டானா? அல்லேலூயா. அங்க சத்தியத்தை போதிக்க மாட்டாங்களா? அவங்க ஆதாயம் பண்ண ஆத்மாவுக்கு அங்க கண்டிப்பு கொடுக்க மாட்டாங்களா? கொடுப்பாங்களா இல்லையா? அல்லேலூயா. அப்போ அவன் இங்க நிக்காம அவன் பேதித்து அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அப்படின்னா இந்த இடத்தை விட்டா அந்த இடம் நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு போறான்ல, அப்ப அவன் அந்நிய தெய்வத்தை வணங்க போறான்னு அர்த்தம். அங்க மட்டும் அவன் நல்லா இருப்பானா அங்க அழிஞ்சே போவான்னு வசனம் சொல்லுது. சரி, ஏழாவது காரியம் என்ன நடக்கும்? என்ன மனம் இருக்கக்கூடாது? இன்னைக்கு அநேகருக்குள்ள என்ன மனசு இருக்கு? ஆண்டவர் மனமாற சொல்றார், மனம் திரும்ப சொல்றார். 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், இது கடைசி. 1 ராஜாக்கள் 21:5 படிங்க. அப்பொழுது அவன் மனைவியாகிய யேசபேல் அவனிடத்தில் வந்து,
நீர் போஜனம் பண்ணாதபடிக்கு
நீ போஜனம் பண்ணாதபடிக்கு உம்முடைய மனம் சலிப்பாயிருக்கிறது என்ன என்று கேட்டாள்.
உம்முடைய மனம் சலிப்பாய் இருக்கிறது என்ன?
சலிச்சு போயிருக்கிறான். இன்னைக்கு அநேக விசுவாசிகளுக்கு மனம் சலிச்சு போயிருக்கு. சலிப்பு, அடப்பட, எத்தனை நாளைக்குடா அந்த போதனையை கேட்கறது, எத்தனை நாளைக்குடா அந்த சபையில போய் உட்கார்றது, என்னடா போதனை, என்னடா போதனை, என்னடா கண்டிப்பு, என்னடா ஜெபம், என்னடா உபவாசம், ச்சே ஓடான்னு மனசு சலிச்சு போயிருக்கு. எதை செஞ்சாலும் சலிப்பு. பைபிள் ஸ்டடிக்கு வரனா சலிப்பு, உபவாச ஜெபத்துக்கு வானா சலிப்பு, காத்திருப்பு ஜெபத்துக்கு வானா சலிப்பு, ஆராதனையில நேரமே வானா சலிப்பு, வீட்டுல ஒரு வீட்டு கூட்டத்தை ஏற்படுத்தினா சலிப்பு, வசனத்தை கத்துக்கானா செழிப்பு, சலிப்பு, செழிப்பு இல்ல சலிப்பு. சலிப்புன்னா என்னது? தும்மும் போது வருது அந்த சலிப்பு இல்லம்மா. நான் நல்லா நினைச்சுக்க போறேன். சலிப்புனாக்கா மண்டையில பிடிக்க சலிப்பு. கிராமத்துல எல்லாம் தமிழ் பேசுறதுக்கே கஷ்டமா இருக்கு. சலிப்புன்னா என்ன அர்த்தம்னா, அல்லேலூயா, சலித்து கொள்ளுதல். போப்பா, அதெல்லாம் நான் பார்த்தாச்சுப்பா, நான்லாம் எத்தனையோ சபை எத்தனையோ வருஷம் விசுவாசிப்பா, நான்லாம் இந்த சபையில அப்பையிலேருந்து குப்பை கொட்டிக்கிருக்கானா, குப்பை கொட்டிக்கிருக்கானா. அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் சொல்றது, இன்னைக்கு அநேகர் என்ன, கன்னியாகுமரி மாவட்டத்துல எல்லாம் இப்படி ஒரு கேடு நடக்குது. நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏகப்பட்ட சபை, ஏறக்குறைய 100க்கு அதிகமான சபை இருக்கு. எல்லாம் பக்கம் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். இவன் என்ன பண்ணுவான், இங்க தன்னுடைய போதகர்கிட்ட கொஞ்சம் சலிப்பாய் போச்சு, தன்னுடைய போதகர் வந்து கண்டிக்கிறாரு, எல்லா கூட்டத்துக்கும் வர மாட்டுற, ஊழியத்துக்கு ஒத்துழைக்க மாட்டுற, ஊழியத்துக்கெல்லாம் வந்து கூட நிக்க மாட்டேன்னு கேட்பாருன்னு டபக்குன்னு என்ன பண்ணுவான்னா இன்னொரு சபைக்கு போயிடுவான்.
அது நம்ம சபை தான், நம்ம ஸ்தாபனத்து சபை தான். இன்னொரு சபைக்கு ஓடுவான். அல்லேலூயா. அங்க கொஞ்ச நாள் இருப்பான். அங்க சலிச்சவனா அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போவான். இப்படி சுத்திக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் பாஸ்டர் கேட்டார், ஏண்டா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற சபை மொத்தத்துக்கும் போயிட்டீங்கன்னா நீ எங்கடா போவ? அல்லேலூயா. அது பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னா, அது பிறகு நீ எங்க போவேன்னு நான் கரெக்டா சொல்றேன், நரகத்துக்கு தாண்டா போவேன், நீ உயிரோடயே இருக்க மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் அவன் வீட்டை விட்டு, நாட்டை விட்டு, தேசத்தை விட்டு, தாய் தகப்பனை விட்டு, சொத்து சுகத்தை விட்டு, தன்னுடைய படிப்பை விட்டு, பதவியை விட்டு, பொறுப்புகளை விட்டு, தனக்கு இருக்கிற எல்லா வேலை வாய்ப்புகளையும் விட்டு, சம்பாதிக்கிற வழியெல்லாம் விட்டு விட்டு ஊழியத்துக்குன்னு தன்னை அர்ப்பணிச்சு வந்து உங்கள்கிட்ட எல்லாம் கூழு கும்பிடு போட்டு உக்காந்துருக்கான். அவன் பேச்சை கேட்டு சத்தியத்தின்படி நடக்க உனக்கு வக்கு இல்லை. ஒரு ஒரு சபையா ஏறி பிறகு எந்த சபைக்குடா போவ? ஆண்டவர் உன்னை நேரா நரகத்துக்கு தள்ளி விட்டுருவாரா. ஒரு இடத்துல அடங்கி இருக்க மாட்டேங்கிறான். சலித்து போன மனம். இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் விசுவாசிகள் சபைகள்ல, அநேக சபைகள்ல மனம் சலிச்சு போயிருச்சு. சலித்து கொள்ளுகிறார்கள். ஆனா புதுசா வர்றதுங்க கூட இந்த இருக்கு போறோம், அதுக்கு கூட தொடர்ந்து சபைக்கு வந்து இருந்தது சலிச்சு போச்சு. அல்லேலூயா. அதான் அங்க உட்காந்துருக்கு பாரு. அது கூட சபைக்கு வந்து சலிச்சிருச்சு. இந்த கடைசியில உட்காந்துருக்காங்க பாரு. அவங்களுக்கு ஏன் சபைக்கு போய் என்ன பண்ண? அல்லேலூயா. சலிச்சு போச்சு. சலிக்க கூடாது. சலித்து போகிறார்கள் இன்னைக்கு. தயவு செய்து உற்சாகம் அடையணும். ஆமென். அல்லேலூயா.